2026ஆம் ஆண்டு ஊரே திரும்பி பார்க்கும் அளவுக்கு திடீர் லாட்டரி பணக்காரர்களாக போகும் அந்த மூன்று ராசிகள் இவர்கள்தான். உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு ஓம் முருகா என்று Murugan Aaradhanai கமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் முருகனின் அருளால். இதில் நம்பர் 1 இடத்தில் இருக்கும் ராசி ரிஷபம். 12 ராசிகளிலும் முதலிடத்தை பிடிக்கும் ராசியாக ரிஷபம் உள்ளது. காலசக்கரத்திற்கு இரண்டாவதாக இருக்கும் இந்த ராசி வாக்கு ஸ்தானம், பணம், நகை, தொழில் என்று அனைத்திலும் லாட்டரி யோகம்தான் வரும் வருடம். அது மட்டுமில்லாமல் 12 ராசிகளில் அதிகம் லாபத்தை தொழிலில் பார்க்க போகும் ராசியும் இந்த ரிஷபம்தான். வருகின்ற ஆண்டு உங்களுக்கானது. அடுத்து மிதுனம். பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியை பார்க்க போகிறார்கள். நீங்கள் பல அடிகளை வாங்கியிருப்பீர்கள் கடந்த ஒரு வருடங்களில். அதேபோல் பிறக்கும் புது வருடத்தில் ஆரம்பத்தில் நிறைய அடிகள் மற்றும் இழப்புகள் ஏற்படும். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பின்னர் திடீர் லாட்டரி யோகம் போல் நிதி நிலைமை மேம்படும். வேலைக்கு ஏத்த ஊதியம் கிடைக்கும். இரண்டாவது இடத்திற்கு குரு பகவான் வருவதால் உங்கள் அழகிய வசீகர பேச்சு திறனுக்கு ஏற்ற வேலை மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். இனி கைகளில் பணம் புரளும். மூன்றாவதாக மீனராசி. உங்களால் நம்பவே முடியாது, நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று அந்த அளவு இந்த ராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாக அடிமேல் அடி வாங்கியிருப்பார்கள். இவர்கள் பார்க்காத கஷ்டமே இருந்திருக்காது. ஆனால் வருகின்ற வருடம் உங்களுக்கானது. பொருளாதாரத்தில் மூன்றாவதாக முன்னேறப் போகும் ராசி மீனம். தடைகள் அனைத்தும் நீங்கி செல்லும். பணத்தை வைத்து மென்மேலும் பணத்தை சம்பாதிப்பீர்கள்.